அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கலாக்காய், அந்த காயில இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்ன, அதை நாம சாப்பிட்றதுனால என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நாம இந்த பகுதியில பார்க்க போறோம். கலாக்காய்க்கு இயற்கையாகவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அலர்ஜியை உண்டாக்கக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இருக்கு. ஆஹ் நம்ம ஈறுகள்ல வழியக்கூடிய ரத்தம், அந்த ரத்தம் வடிதலை அது கட்டுப்படுத்துறது. உட்புற உறுப்புகள்ல ரத்தம் வடிகிறது போன்ற பிரச்சனைகளை அது சரி செய்யுது. அதீத தாகம் எடுத்தது அப்படின்னா இந்த காயை நம்ம சாப்பிட்றதுனால அந்த அதீத தாகம் வந்து கட்டுக்குள்ள வருது. அது மட்டும் இல்லை, பசி இல்லாத தன்மையை இது போக்குது. ஆஹ் உடம்புல இருக்கக்கூடிய அதாவது சரும நோய்கள், தோல் நோய்கள் ஏதாவது இருந்தது, அரிப்பு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளை அது சரி செய்யுது. அதுபோல வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. மூளை வந்து திறமையா செயல்படுவதற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் இந்த காய் வந்து உதவிகரமா இருக்கு. இதை வந்து அதிக அளவுல எடுத்துக்கிட்டோம்னா அசிடிட்டி பிரச்சனை நமக்கு ஏற்படும். பழுக்காத பழங்களை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடல்ல எரிச்சலை ஏற்படுத்தும். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.